في حب الله قصصا أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்வியுள்ள ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மெளலானா மெளலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஜ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம் ஹஸரத். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஹலோ, வலைக்கம் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
மதுரையிலேருந்து நூறு பாஷா பேசுகிறேன் உங்களுக்கு.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, அதற்கு இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஹஜ்ரத், ஃபாத்தியா வந்து ஓதுறோம் உங்களுக்கு. அது இப்போ வந்து குரானில் யாசின் சூரா படிக்கிறோம். அது வந்து கண்மணி சல்லாஹ் பேரில் அல்லாவுக்காக படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சுக்கலாமா? அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு உயிரோடு இருக்கவங்களுக்கு உங்கள் பல பல அதாவது என் தாய் தந்தையருக்காக உயிரோடு இருக்கவங்களுக்காக யாசின் சூரா படிக்கலாமா? அப்படி இல்லாட்டி இறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த யாசின் சூரா ஓதி சதக்கா அந்த மாதிரி செய்ய முடியுமா? அது என்ன கொஞ்சம் டவுட்டாக இருக்குது.
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, நம்ம குர்ஆன் ஓதுறோம், யாசின் ஓதுறோம், இதையெல்லாம் ஓதி இறந்து போனவர்களுக்கு அந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோம். இது அந்த மாதிரி இறந்து போனவர்களுக்கு மட்டும்தான் இதை சேர்த்து வைக்கணுமா, அல்லது உயிராக இருக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தையருக்காக வேண்டிய குர்ஆனை ஓதி யாசினை ஓதி அந்த நன்மையும் சேர்த்து வைக்கலாமா என்று நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. எப்படி இறந்து போனவங்களுக்கு இந்த நன்மையை சேர்த்து வைக்கிறோமோ அதுபோல் உயிராக இருக்கக்கூடியவர்களுக்கும் நன்மையை சேர்த்து வைக்கலாம் தாராளமாக. நம்முடைய தாய் தந்தை உயிராக இருக்கிறாங்க, நம்ம குர்ஆன் ஓதுறோம், யாசின் ஓதுறோம், இந்த நன்மையை அவங்களுக்கு சேர்த்து வைக்கலாம். எப்படி? இறைவன்கிட்ட தான் முறையிடணும், துவா செய்யணும். இறைவனே நான் ஓதிய இந்த குர்ஆனுடைய நன்மையை, இறைவனே நான் ஓதிய இந்த யாசினுடைய நன்மையை, இறைவனே நான் ஓதிய அல்ஹம்து சூராவுடைய நன்மையை, குலுல்லா சூராவுடைய நன்மையை இவங்களுக்கு சேர்த்து வைப்பாயாக என்று நம்ம துவா செய்யணும். அது இறந்து போனவர்களுக்காக வேண்டியும் நம்ம துவா செய்யலாம், அவங்களுக்கு சேர்த்து வைப்பாயாண்டு. உயிராக இருக்கக்கூடியவங்களுக்கு சேர்த்து வைப்பாயாக என்றால் அல்லாஹ் துவா செய்யலாம். இப்போ ஓதிட்டு நம்ம துவா செஞ்சால் அந்த நன்மை போய் சேரும். இறந்து போனவர்களுக்கும் போய் சேரும், உயிராக இருக்கக்கூடியவர்களுக்கும் சேரும். உயிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு அந்த நன்மை சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போனாங்கல்ல, கடைசி ஹஜ்ஜு ஹஜ்ஜத்துல் வதான்னு சொல்லுவாங்க. அங்கே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் உள்ள தங்கியிருக்கும் போது ஹஜ்ஜு செய்வதற்கு இன்னொரு இடத்துல இருந்து ஒரு கூட்டம் வந்துச்சு. அதில் இருந்த ஒரு பெண்மணி யாரு? ஒரு சஹாபியத் பெண்மணி நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தான் ஒரு குழந்தையை தூக்கி பிடித்து காமிச்சு கேட்குறாங்க, இந்த குழந்தைக்கு ஹஜ் இருக்குதா? அலி ஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு அவனே ஹஜ்ஜை நிறைவேற்றலாமா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஅம், இந்த குழந்தைக்கு அவனே ஹஜ்ஜை நீங்கள் நிறைவேற்றலாம், வலைக்கு அஜுருன், தாயாரான உங்களுக்கு அந்த கூலி இருக்கிறது என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ குழந்தைக்கு ஹஜ்ஜு செய்யப்படுது, அதன் நன்மை தாய்க்கு போய் சேர்கிறது. அந்த தாய் அப்போது உயிராக தான் இருக்கிறாங்க. உயிராக இருக்கிற தாய்க்கு தான் அந்த குழந்தை நன்மை உங்களுக்கு வந்து கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இல்லை என்ன புரியுது? உயிராக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு அனுப்பி வைக்கலாங்கிறது தான். இப்போ பதிலி ஹஜ்ஜுன்னு ஒன்று இருக்குதுல்ல, நம்மளாம் தெரிஞ்சது தான். ஒரு ஆளுக்கு பண வசதி இருக்குது, ஆனால் பயணம் செய்ய முடியாது. இந்த நேரத்தில் இவர் சார்பாக ஒருவர் அனுப்பி வைக்கலாம் தானே, அவர் போய் ஹஜ்ஜு செய்வார். இவருக்காக யார் அனுப்பி வச்சாலும் அவருக்காக ஹஜ்ஜு செய்வார். அந்த ஹஜ்ஜுடைய நன்மையெல்லாம் அனுப்பி வைத்தவருக்கு தான் வந்து சேருது. இதுக்கு பதிலே ஹஜ்ஜு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு, மார்க்கத்திலும் இருக்குது. இப்போ இது உயிராக இருக்கக்கூடியவர் தான் நன்மை சேருது. அவர் போய் ஹஜ்ஜு செய்கிறாரு, அந்த நன்மை உயிராக இருக்கக்கூடியவருக்கு, அனுப்பி வைத்த அந்த உயிராக இருக்கக்கூடியவருக்கு தான் நன்மை வந்து கிடைக்கிறது. இப்போ இதுவெல்லாம் நமக்கு எதை புலப்படுத்துது அப்படின்னு கேட்டால், உயிராக இருக்கக்கூடியவங்களுக்காக வேண்டி ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ துவா செய்கிறோம்ல, உயிராக இருக்கவங்களும் துவா செய்கிறோம்ல, அதுவும் பலன் தானே. அந்த பலன் அவங்களுக்கு போய் கிடைக்க தானே செய்யுது. அதன் அடிப்படையில் உயிராக இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களுக்காக கூட நீங்கள் குர்ஆனை ஓதி யாசனை ஓதி அந்த நன்மை செஞ்சு வைக்கலாம். தர்மங்கள் செய்து கூட, இப்போ இறந்து போனவங்களுக்கு தர்மம் செஞ்சு நம்ம செஞ்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி தான். இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம உதவி செஞ்சோம், ஒரு ஏழைக்கு உதவி செஞ்சோம், இறைவனை இதை நன்மையை என் தாய் தந்தைக்கு சேர்த்து வைப்பாயான்னு சொல்லலாம். தாய் தந்தை உயிராக இருந்தால் கூட அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
ஹைர் ஹஸ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத்.
வலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
நான் சிங்காநல்லூர்லேருந்து சபீர் அகமது பேசுகிறேங்க.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸ்ரத் இருக்காங்க, விளக்கம் தருவார்.
நான் சமீபத்தில் வந்து ஊட்டி போயிருந்தேங்க.
சரி
ஊட்டி போயிட்டு ஜும்மா தொழுகை ஊட்டியில் ஒரு பள்ளியில் தொழுதேன்.
சரி
அந்த பள்ளியில் யாருமே தொப்பி வைக்கல. ஆனால் அந்த பள்ளியில் வந்து கொத்பாவும் ஓதலை, அது ஓதலாமல் தொழுதாங்க. இந்த மாதிரி தொழுகும்போது நமக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. தொழுது போட்டு வந்துட்டேன். தொழுத மாதிரியே இல்லை எனக்கு. அது எப்படி தொழுதலாங்களா அந்த மாதிரி? அப்படி?
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார் ஹஸ்ரத் அவர்கள்.
நீங்கள் வந்து வெளியூர் சென்றிருந்த போது ஜும்மாக்கா வேண்டி ஒரு பள்ளிக்கு போயிருக்கிறீங்க. அங்கே வந்து ஹுத்பாவெல்லாம் ஓதலை, யாருக்கும் தொப்பியும் இல்லை. ஆனால் அங்கே போய் தொழுத பிறகு என் மனசு நிறைவாக இல்லை, இந்த நிலை இருந்துச்சு. என்னோட நிலைப்பாடு என்ன? நாங்கள் ஜும்மா தொழுதேன்னா அது கூடுமா? அந்த மாதிரி இடங்களுக்கு இனிமேல் ஜும்மா தொழுக போகலாமா என்று நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு ஜும்மா தொழுக போகக்கூடாது. நீங்கள் போய் அந்த அன்னைக்கு ஜும்மா தொழுதுட்டீங்கல்ல, அந்த ஜும்மாவே செல்லாது. அதனால் அந்த அன்னைக்கு உண்டான லொஹர் தொழுகை நீங்கள் கல்லாவாக நிறைவேற்றுங்க. ஏன்னா அது நீங்கள் ஜும்மா தொழுதுட்டமேன்னு சொல்லி லொஹரையும் தொழுதுருக்க மாட்டீங்க. அப்போ லொஹரு வந்து இப்போ கல்லாவாக இருக்குது, அந்த லொஹரை நீங்கள் கல்லாவாக நிறைவேற்றி விட வேண்டியது தான். ஏன்னா அந்த ஜும்மா கூட எப்போ ஹுத்பா ஓதலையே ஜும்மா கூடாதுல்ல, அதனால் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் சொன்ன ஊர்கள்ல எல்லாம் சில பள்ளிகள் இருக்குது, அஹ்லே ஹதீஸ் பள்ளின்னு இருக்குது. அதே போல் மதுஹபை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய பள்ளிவாசல்லாம் இருந்தாக்கா அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. ஏன்னா அங்கே போனாக்கா நம்ம இமாம்களுடைய சட்ட மாற்றமாக குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாகத்தான் அங்கே எல்லாம் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றுவோம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க, இமாம்களை பின்பற்ற மாட்டோம், குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றுவோம்பாங்க. ஆனால் இந்த ஜும்மா விஷயத்தில் நீங்கள் சொன்ன விஷயத்தில் குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் எங்கே பின்பற்றினாங்க? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, நான் தொழுகின்ற போது நான் எப்படி செய்கிறேனோ அதை பார்த்து நீங்களும் அப்படியே செய்யுங்கள் அப்படின்னாங்க. இந்த அது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா பிரசங்கம் பண்ணாங்களா, அரபியில தானே பண்ணாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, அத்தியுர் ரசூல், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டு நடங்க அன்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் செய்யற மாதிரி செய்யுங்கன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபியில தான் ஹுத்பா ஓதுனாங்க. அப்போ அவங்க செய்ய மாதிரி தான் நம்ம செய்யணும். வணக்க வழிபாடு விஷயம்லாம் ஜும்மா ஹுத்பா அப்படிங்கிறது இபாதத்து சம்மந்தப்பட்டது. இபாதத்து சம்மந்தப்பட்டதா இருந்தா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்களோ எப்படி செய்யறாங்களோ அது அப்படியே தான் செய்யணும். இப்போ ஹுத்பா அப்படிங்கிறது நாங்கள் வந்து அரபியில் ஓதுறதில்ல, தமிழ்லேயே செஞ்சிருவோம். தமிழில் மட்டும் பயன் பண்ணிடுவாங்க, அது வந்து ஹுத்பா கருதப்படாது. கேட்டாக்கா ஹுத்பா அப்படின்னா என்னங்க? பிரசங்கம். புரியாத மொழியில பிரசங்கம் பண்ணால் என்னங்க பிரயோஜனம்? அதனால தான் நாங்கள் அரபியில எல்லாம் நாங்கள் ஓதுறது இல்லை, தமிழ்லேயே சொல்லிடுறோங்கிறாங்க. இபாதத்தில் அந்த மாதிரி ஒரு தன்னுடைய அறிவுக்கு தகுந்தவாறு சட்டங்கள் எல்லாம் புகுத்த முடியாதுங்க. இபாதன்னு சொல்லிட்டா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்களோ அது பரவாயில்ல தான் நடக்கணும். இப்படி ஒரு தத்துவத்தை நம்ம கொண்டு வந்தா புரியாத மொழியில பேசுறது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இந்த மாதிரி பல வணக்கங்கள் சிதைந்து போயிடுமே. இப்போ வந்து பாங்கு சொல்றோம், அரபி மொழியில தான் சொல்றோம். ஒரு ஆள் சொல்றாரு, பாங்குன்னா என்ன? மனிதர்களை வந்து மக்களை வந்து தொழுகைக்கு கூப்பிடுறது தான். புரியாத மொழியில எங்க கூப்பிடுறீங்க? அரபி மொழி எத்தனை பேருக்குங்க தெரியும்? அதனால புரியுற மொழியில நீங்க பாங்கு சொல்லுங்க. இப்போ ஹையால சலான் இருக்கு, தொழிலும் பக்கம் விரைந்து வாருங்கன்னு இருக்குது. பாங்கு சொல்லும்போது ஹையால சலான்னு சொல்லாம தொழிலும் பக்கம் விரைந்து வாருங்கள் அப்படின்னு ரெண்டு தடவை சொல்றது. ஹையாலல் ஃபலா வெற்றியும் பக்கம் விரைந்து வாருங்கள்னு தான் சொல்றது. கேட்டாக்கா புரியாத மொழியில நீங்க அழைச்சா பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு ஆள் சொல்றாரு. இது ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்? பாங்கு என்றாலே அங்க வந்து நம்ம அழைப்பு கொடுக்கிறது, ஒரு தொழுகைக்கான தான் அழைப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போன விஷயம்தான். அதே போல பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது தொழுகையை பற்றி அகைமி ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக தொழுகை நிலைய நாட்டுங்கள் அப்படின்ட்டான். ஒரு ஆள் வர்றாரு, தொழுகை எதுக்கு? அல்லாஹ் நினைவு கூட்டுறது தானே. நீங்க புரியாத மொழியில ஓதிக்கிட்டே இருக்கிறீங்க, தக்பீர் கட்டுன்னு சலாம் கொடுக்குற வரைக்கும் அரபியில ஓதுறீங்க.
அரபியில் ஓதுனா என்ன புரியும்? இப்போ புரியாதுன்னு சொன்னால் அல்லாஹ் எப்படி நீங்கள் நினைத்து பார்ப்பீங்க? அதனால தமிழ் மொழியில சொல்லுங்க, அப்பதான் அல்லாஹ் நினைவு வரும்னு ஒரு ஆள் சொல்றாரு, ஏற்றுக்கொள்வோமா? சரி, அந்த மாதிரி தமிழ்ல ஓதுனாக்கா அவர் தொழுகை கூடுமா? கூடாதுல்ல. இப்போ இதில் என்ன வழங்குன்னு சொன்னால், இந்த மாதிரி தன்னுடைய சுய யூகத்தை எல்லாம் சுய அறிவையெல்லாம் மார்க்கத்தை பயன்படுத்தக்கூடாது. அல்லாஹ் ரசூல் சொன்ன பரவாயில்ல, அது போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம வந்து மக்களுக்கு வந்து பிரயோஜனம் கொடுக்குற பிரசங்கங்கள் வேறு டைம்களில் இருக்குதுல்ல. ஜும்மா முடிச்சுப்பட்டு பிரசங்கம் பண்ணலாம். அப்புறம் அரபி ஹுத்பா ஓதுறாங்கல்ல, அதுக்கு முன்னால் பிரசங்கம் பண்ணலாம் தமிழ் மொழியில். இப்போலாம் இப்போ சென்னை போன நகரங்கள்ல எல்லாம் எல்லா ஊரும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. எல்லா ஊர்கள்லையும் தமிழில் பிரசங்கம் பண்ணுறாங்க, அது வேற. அப்புறம் மெம்பர் பள்ளியில் ஏறி அரபியில தான் ஹுத்பா வராங்க, அது இபாதத்து. அப்போ அரபியில் அவங்க ஓதுறாங்கிறனால தமிழில் பேச முடியாத சூழ்நிலை இருக்குதா? தமிழில் சொல்ல முடியாத ஒரு காலகட்டம் வந்துருச்சா? இல்லையே. அது போன்ற மற்ற எல்லா நாளுக்கும் பேசிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதனால இது ஒரு வாதமே கிடையாது. புரியாத மொழியில ஏன் சொல்றீங்கன்னு சொன்னாக்கா அப்போ எல்லா வணக்கங்களும் சேர்ந்து போக வேண்டியதுதான். புரிந்த மொழியில தான் சொல்கின்ற வாய்ப்பு நமக்கு ஏற்படுதில்லை, அப்போ செஞ்சிருக்கலாம்ல. அது மட்டும் இல்லை, இன்னும் இதுக்கு ஒரு காரணம் சொல்றது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் தெரியுமா அரபியில ஓதுனாங்க? அரபு மக்களுக்கு மத்தியில பிரசங்கம் பண்ணாங்க, அதனால தாண்டி. சரி, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மக்கள் மத்தியில பிரசங்கம் பண்ணாங்க, அரபியில ஓதுனாங்க, ரைட்டு. அவங்க திருத்தூதராக அனுப்பி வைக்கப்பட்டது அரபி மொழி பேசக்கூடியவர்களுக்கு மட்டுமா? இல்லை இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தானே. எத்தனை மொழிகள் பேசப்படுது, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சானே இருக்குது. அப்படின்னா இந்த விஷயத்தை சொல்லியிருப்பாங்கல்ல, நான் உங்களுக்கு மத்தியில் அரபி மொழியில பேசுறேன், உங்களுக்கு அரபி மொழி தெரிங்கிறதுனால, ஆனா இந்த ஹுத்பாவை எந்த மொழியிலையும் ஓதிக்கொள்ளலாம் சொல்லிக் கொள்ளலாம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிருப்பாங்களா இல்லையா? இறை தூதர் ஏதாவது மார்க்கத்தை சொல்லாம போயிட்டாங்களா? அப்படி சொல்லாம போனா மார்க்கத்துல குறைவு இருக்குன்னு தானே வந்துடும். அல்லியோமும் அக்குமுத்தலுக்கும் தீனக்கும், உங்க மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்துட்டேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப இது சல்லல்லாஹு சொல்லிட்டா சொல்லாம போயிட்டாங்கன்றாக்கா மார்க்கத்தை ஏதோ குறை வச்சுட்டு போயிட்டா வந்துடும். அப்ப இதுதான் மார்க்கம். வேற மொழியிலையும் இதை ஓதலாம் என்றால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருப்பார்கள். ஏன்னா அவர்கள் அரபி மொழி பேசக்கூடியவர்களுக்கு மட்டும் இறை தூதராக வரல, எல்லா மொழி பேசக்கூடியவர்களும் இறை தூதராக வந்திருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அடுத்து சஹாபா பெருமக்கள்லாம் வெளிநாடுகள்லாம் போனாங்கல்ல, ஃபார்சி நாட்டுக்கு போனாங்க, ரோம் நாட்டுக்கு போனாங்க, அங்கெல்லாம் மக்களுக்கு இஸ்லாம் பக்கம் அழைப்பு கொடுத்தாங்க, அங்கெல்லாம் தொழுகை நடத்தினாங்க, ஜும்மா நடத்தினாங்க. அந்த சஹாபா பெருமக்கள் அங்கே போய் அந்த மக்கள் பேசுகின்ற மொழியிலேயே ஹுத்பா ஓதுனாங்க ஜும்மாவுக்கு. ஒரு ஆதாரம் இருக்குதா? ரோம் நாட்டு மக்களுக்கு அந்த மொழி பேசக்கூடியவர்களுக்கு தான் சஹாபா மக்கள் ஜும்மாவுடைய ஹுத்பாவை ஓதினார்கள், ஜும்மா நிகழ்த்தினார்கள் அப்படி யாராவது சொல்ல முடியுமா? அல்ல ஃபார்சி நாட்டுக்கு போய் சஹாபா பெருமக்கள்லாம் அந்த மக்கள் மத்தியில் ஜும்மா நடத்தும் போது ஃபார்சி மொழியிலே தான் ஹுத்பா செய்தார்கள், அரபி மொழியில ஓதலை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
எங்கள் சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நேரடியாக மார்க்கத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்களே வேறு மொழியில எதுவுமே செய்யலையே, வேறு மொழி பேசக்கூடிய மாதிரி சும்மா நடத்துனாங்களே. அப்போ அதுக்கான மார்க்கத்தை சஹாபா பெருமக்கள் சொல்லாமலா போயிட்டாங்க? வேறு சமயங்கள்ல சொன்னாங்க. இபாதத்து இபாதத்தா இருக்கான்னு மற்ற விஷயங்களை மற்ற சமயங்களை சொல்லிக் கொள்ளலாம். இப்போ நம்மெல்லாம் செய்யலையா? ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த விஷயத்துல தவறாக விளங்கி கொண்டுதான் இந்த ஹுத்பாங்கிறது அரபி மொழியில இருந்தால் புரியாது, ஆனால் தமிழ் மொழியில சொல்றோங்கிற அவங்களுடைய சுய சிந்தனையை இந்த மார்க்கத்தை பூத்தனால தான் அரபி ஹுத்பா ஓதாம தமிழ்லே ஓதிட்டு முடிச்சுக்கிறாங்க. இது ஹுத்பாவே செல்லாது. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததுக்கு மாற்றமானது. என்னை எப்படி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி செய்யுங்கன்ட்டாங்க. இது அவங்க ஸல்லல்லாஹு செஞ்சது மாற்றமாக செய்கிறதுனால இந்த ஜும்மாவே கூடாது எனவும் புரிஞ்சு கொள்கிறோம். அதனால் நீங்கள் அங்கே போய் தொழுதுட்டீங்க. இனிமேல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டா, அது ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன் உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஜும்மா தொழுவணும், ஆனால் இருக்கிற பள்ளி இந்த மாதிரி மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய பள்ளி தான் இருக்கிறது என்கிற சூழ்நிலை வந்துட்டா அந்த பள்ளிக்கு போகவே வேணாம், லொஹரை தொழுதுக்கிறலாம். ஏன்னா நீ அங்கே போனீங்களாக்கா ஜும்மாவும் போயிடும், ஜும்மா தொழுதுட்டேன்னு சொல்லி லொஹரை தொழாமல் இருப்பீங்க, லொஹரும் சேர்த்து போயிடும். அதனால இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் நீங்கள் லொஹரை தொழுது கொள்ளுங்க. அந்த மாதிரி போனாக்கா தொழுகை கூடாது. அதனால நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு உண்டான லொஹரை மீட்டி தொழுது கொள்ளுங்க.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் தெளிவு பெற்றுப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயரை பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்
வலைக்கும் சலாம். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நான் புதுக்கோட்டையிலேருந்து அனீஸ் பாத்திமான்னு பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
ஹஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
நான் நான் வந்து ஒருத்தவங்க வீட்டில் வாடகைக்கு இருக்கேன். அவங்க வந்து நாய் வளர்க்குறாங்க. இப்போ அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, நான் தான் பார்த்துக்கிறேன். அதை தொட்டுட்டு நான் வந்து சாப்பாடுலாம் வைக்கிறேன், தொடுற மாதிரி இருக்குது. தொட்டுட்டு நான் வந்து இது தொழுகலாமா, இல்லை ஊசி தொழுகலாமா, இல்லை குளிச்சுட்டு தான் தொழுகணுமான்னு சந்தேகமாக இருக்குது.
சரிம்மா, நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
என்ன நாய்?
நாய் வளர்க்குற வீட்டில் வாடகை இருக்காங்களா, அதை பராமரிக்கிற பொறுப்பு இவங்க கிட்ட இருக்கான் ஹஜ்ரத் இப்ப. அதனால அவங்க தொழுகை வணக்கங்களை எப்படி செய்யறதுன்னு கேட்கலாம்.
நாயை பற்றி நீங்கள் சட்டம் கேட்டிருக்கிறீங்க. அது நாங்கள் குடியிருக்க வீட்டில் நாய் இருக்கிறது, அது அங்கெங்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில் அந்த வீட்டில் நாங்கள் தொழுவலாமா? சரி, ஏதாவது எங்களுடைய ஆடையில் பட்டுட்டாக்கா நாங்கள் வந்து குளித்து விட்டு தான் தொழணுமா அப்படிங்கிற சட்டத்தை நீங்கள் கேட்டுக்கிறீங்க. பொதுவாகவே நாயுள்ள இடத்திற்கு மலக்குமார்கள் வருகை தரமாட்டார்கள் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. எந்த வீட்டிலே உருவங்கள் உண்டோ, உருவங்கள்னா அந்த காலத்தில் உருவங்களை வச்சு தானே வணங்கினாங்க, அந்த மாதிரி உருவங்கள் யார் வீட்டில் இருக்குதோ, அதுபோல் நாய் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருகை தரமாட்டார்கள் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அதனால் இந்த எங்கே வந்து நாய் இருக்குதோ அந்த மாதிரி வீட்டில் நம்ம குடியிருக்கவே கூடாதுங்க. ஏன், நம்ம சரீரத்துக்கு தான் முதலிடம், குடியிருக்க இடமா இல்லை. அல்லாஹு தாலா அந்த பூமியே நமக்கு தான் தந்திருக்கிறான். ஒரு இடம் இல்லாவிட்டால் இன்னொரு இடம், அது வாடகைன்னு இருக்கிறீங்க. வாடகை கொடுக்க எவ்வளோ இடங்கள் இருக்குது. அப்போ ஒரு இடத்துல வாடகைக்கு இருக்கிறோம்னு சொன்னால் சரீரத்துக்கு முரண்பட்டவன் இருந்து விடக்கூடாது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப புனிதமானது, பரக்கத்து புரிஞ்சதாக இருக்கணும், மன நிம்மதி தரணும். ஆனால் இப்போ நாய் இருந்தாக்கா ரஹமத்துல மலக்குமார்களே வரமாட்டாங்கன்னு சொன்னால் பரக்கத்து அங்கே இருக்காதுல்ல. அதனால் அந்த மாதிரி வீடுகளை நீங்கள் தவிர்த்திட வேண்டியதுதான். இது முதலாவது சட்டம். சரி, இப்போ இருக்குது அந்த இடத்துல என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. பொதுவாக வந்து நாயை பற்றி சட்டம் என்னன்னு கேட்டால், இந்த நாயுடைய நஜீஸ் பட்டுருச்சுன்னா, இப்போ உதாரண பாத்திரத்தில் நாய் வச்சு வாய் வச்சிருச்சு வச்சுக்கிறோங்க, அல்லது நம்முடைய ஒரு ட்ரெஸ்ஸுலேயோ நம்மளோட உடம்புலையோ அந்த மாதிரி நாய் வந்து தன்னோட வாய் வச்சிருச்சு, அப்போ ஈரம் பட்டுருச்சு, அது நஜீஸ் ஆகி போச்சு. இதை வந்து கழுவுறதா இருந்தால் ஏழு தடவைகள் கழுவ வேணும். ஏழு தடவைகள் கழுவ ஒரு தடவை வந்து மண் போட்டு கழுவணும். அந்த ஏழு தடவையில் ஏதாவது ஒரு தடவையில் மண்ணையும் போட்டு சேர்த்து கழுவணும், அப்போ தான் சுத்தமாகும். அப்போ இவ்வளவு பெரிய கடுமையான நஜிஸ் தான் அந்த அந்த நாயுடைய இது. இப்போ கூட பாருங்க, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் இப்படி சொன்னாங்கன்னா, இன்னைக்கு மருத்துவ ரீதியை சிந்தித்து பார்க்கும்போது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ அழகான கருத்தை சொல்லிட்டு போகிறோம் வழங்குது. இன்னைக்கு வந்து பயங்கரமான கிருமி இருக்குது அந்த நாயுடைய இதில். அதனால தான் நாய் கடித்தாவெல்லாம் எப்படி ஊசி போடுறாங்க பார்த்தீங்கல்ல. ஒரு காலத்துலலாம் இறந்தோ போயிடுவாங்க, ஆனால் இப்பொழுதெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஊசி போடுறது கூட கடுமையான நிலையெல்லாம் இருந்தது. இப்போது கொஞ்சம் விஞ்ஞான முன்னேற்றத்தில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கிறோமே. முன்னால் தொப்புள் சுற்றியெல்லாம் போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ அது மாற்றப்பட்டு இருக்கிறது. ஏன்னா அது கடுமையான கிருமி உள்ளதான் அது, அந்த நாயுடைய அந்த உமிழ்நீர் அப்படிங்கிறது. அதனால தான் அந்த வெறி நாயெல்லாம் அந்த கடிப்படாமல் பார்த்து கொள்ளணும் என்று அடிக்கடி அரசாங்க ரீதியெல்லாம் அறிவிப்பு செய்வாங்க. சரி, நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதே சொன்னார்கள் ஏழு தடவைகள் கழுவுங்க. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எந்த கிருமியும் இருக்கக்கூடாது அப்படின்னால தான் நபீனாம் ஸல்லல்லாஹு அப்படி சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதை வந்து மருத்துவ ரீதியை சிந்தித்தாலும் பொருத்தமான கருத்து தான். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். அதனால ஏழு தடவைகள் கழுவ வேணும், அதில் ஒரு தடவை மண் சேர்த்து கழுவ வேணும், இதுதான் சட்டம். ஆனால் இது வந்து ஈரம் பட்டாதான் இந்த சட்டம். உதாரணத்துக்கு ஒரு நாய் போகுது, நாயுடைய உடம்புல ஈரம் இல்லை, நம்முடைய ட்ரெஸ்ஸுலையும் ஈரம் இல்லை. போன நாய் நம்ம ட்ரெஸ்ஸில் உரசிட்டு போச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ட்ரெஸ்ஸை நம்ம கழுவணுமாண்டா கழுவ தேவையில்லை. ஏன், நம்முடைய ட்ரெஸ்ஸும் உலர்ந்து தான் இருக்குது, காஞ்சதாக தான் இருக்குது. அதே போல் நாயுடைய உடலும் கூட காய்ந்து தான் இருக்கிறது. இப்போ இந்த நஜீஸுடைய சட்டம் இப்போ வராதுங்க. அதே நேரத்தில் நாயுடைய உடம்புக்கு மேலே எந்த ஈரமும் இல்லை, நல்லா காய்ந்த நிலை தான் இருக்கிறது. நம்முடைய ட்ரெஸ்ஸில் ஈரம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அந்த நாய் உரசிட்டு போச்சு, ஈரம் உள்ள அந்த இடத்துல உரசிட்டு போனால் இப்போ நஜீஸ் ஆகி போச்சு. இப்போ அந்த இடத்துல நம்ம ஏழு தடவை கழுவி தான் ஆகணும். அல்லது நேர் மாற்றமாக நம்முடைய ட்ரெஸ்ஸில் எந்த ஈரமும் கிடையாது, நல்லா காய்ந்த ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. ஆனால் நாயுடைய மேனியில் அந்த ஈரம் இருக்குன்னு சொன்னால் அந்த நாய் நம்முடைய ட்ரெஸ்ஸை உடச்சிக்கிட்டு போயிருந்துச்சுன்னா அப்பொழுதும் ஏழு தடவைகள் கழுவி தான் ஆகணும். அப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஈரம் இருந்தால் தான் நஜீசுற சட்டம் வரும், காய்ந்த நேரம் இருந்தால் அந்த சட்டம் வராது. சரி, இந்த வீட்டுக்குள்ளேயெல்லாம் போகுது வருதுன்னு சொல்கிறீங்க, அந்த வீட்டுக்குள்ளேயெல்லாம் அது வந்து நாய் வந்து தன் நஜீஸை கழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ எந்த இடத்துல வந்து நஜீஸ் இருக்குது, எந்த இடத்துல நஜீஸ் இல்லைன்னு நமக்கு தெரியாது. அதனால் நாயே வராத இடம் ஒரு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. வீடு தான், உள்ளுக்கு நாய் வந்தாலும் இந்த பகுதிக்கு நாய் வர்றதே இல்லை அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சால் நீங்கள் அந்த இடத்துல தொழுவலாம். ஏன்னா எந்த இடம் நம்ம தொழுகிறோமோ அந்த இடம் தான் சுத்தமாக இருக்கணும். அதனால் நாய் வராத, அதான் அதோடைய பழக்கம் இல்லாத நடை இல்லாத ஒரு குறிப்பிட்ட இடம் இருந்தாக்கா அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக தொழலாம். மற்ற இடத்துல வந்துட்டு போனாலும் அந்த இடத்துல தொழலாமா என்றால் தொழலாம். ஏன் அங்கே தான் நாய் வர்றது இல்லையில, நஜீஸ் பட வாய்ப்பே இல்லையில. ஆனால் நாய் எல்லா இடத்துக்கும் வரும் போகும்னு சொன்னாக்கா எந்த இடத்துல நஜீஸ் இருக்குது எந்த இடத்துல நஜீஸ் இல்லைன்னு தெரியாது. அதனால் தவிர்த்து கொள்ளணும். அப்படி நீங்கள் தொழுவாரா இருந்தால் மேலே அந்த ஏதாவது துணியோ பாயோ போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வேண்டாம் நீங்கள் தொழுது கொள்ளலாம். இது வந்து ஒரு நிர்பந்த அடிப்படையில் இப்படி செஞ்சு கொள்ளுங்க. ஆனால் பொதுவாக நாய் உள்ள இடத்திலிருந்து நாம் அகன்று வேறு வீட்டை பார்த்து கொள்றது தான் நல்லது. அப்போ தான் ரஹமத்துள்ள மலக்குமார்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்க.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேர் தெளிவு பெற்ற நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் ஸ்லாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
ஜி, நாங்கள் இங்கே ராசிபுரத்துலேருந்து தர்வேஸ்னு பேசுகிறேங்க ஜி.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹசரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
ஹஜ்ரத் அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
வலைக்கும் சலாம்.
ஜி, நாங்கள் நான் வந்து இப்போ ஒரு பேங்க், ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி
இப்போ சமீப காலமாக தான் இந்த ஜமாத்லாம் போயிட்டு ஓரளவுக்கு தொழுகையின் பக்கம் போயிட்டுருக்கேன்.
சரி
இந்த தாடி வைக்கணுங்கிற சுன்னத்தான விஷயத்த ஃபாலோ பண்ணலாமான்னு பார்த்தா, சரி ஓகே நம்ம பேங்க்கில் இருக்கோம், இந்த மாதிரி தாடி வச்சா அதோட சுன்னத்துக்கு ஏதாச்சும் கெட்ட பேர் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி மனசு உறுத்தலாக இருக்குது. அதான் கேள்விக்கு.
சரி ஜி, ஓகே. நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
நீங்கள் வந்து வங்கியில் வேலை பார்க்குறீங்க, பேங்கில் வேலை பார்க்குறீங்க. அங்கே வந்து இப்போ தான் தொழுகையெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஷரியத் படம் நடக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்குது. இப்போ வந்து தாடியும் வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறோம். இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துக்கு அது பொருத்தமாக இல்லை. அதனால இப்பொழுது நான் என்ன செய்து கொள்வது, நான் தாடி வைக்காமலும் இருந்து கொள்ளலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. அல்லது வைத்துத்தான் ஆக வேண்டுமா என்று நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. சரி, இந்த தாடி விஷயத்துக்கு பின்னால் வரும். ஃபஸ்ட்டு வங்கியில் வேலை பார்ப்பது கூட சரியில்லைங்க. ஏன்னா வங்கியில் வந்து அந்த வட்டி வாங்குவது சம்பந்தமாக எழுதுகின்ற அந்த பணியெல்லாம் உங்களுக்கு இருக்கணும். வட்டி வாங்குவதும் கூடாது, வட்டி கொடுப்பதும் கூடாது, வட்டி சம்பந்தமாக எழுதுவதும் கூடாது, அதுக்கு சாட்சியாக இருப்பதும் கூடாது. அப்போ எந்தெந்த வகையிலெல்லாம் வட்டிக்கு துணை போகுமோ அதில் எதுவுமே செய்யக்கூடாது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லியிருக்கிறாங்க, லஅனல்லாஹு ஆக்கிலர் ரிபா ஓ மூக்கிலர் ரிபா எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வட்டி வாங்கக்கூடியவன், வட்டி கொடுக்கக்கூடியவன், அதுக்கு ஷாயிதா இருக்கக்கூடியவன், அதுக்கு துணை போகக்கூடியவன், எல்லாருக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் தான் உண்டாகும் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. அதனால வங்கிகளில் பேங்குகளில் வேலை பார்க்கறத விட்டுக்கணுங்க. அல்லாஹ் ரிசுக்கு தருவானே. நமக்கு இப்போ பேங்கில் வேலை பார்க்கல எத்தனை பேர், அவங்களுக்கும் நல்லா ரிசுக்கு கொடுத்துட்டு தானே இருக்கிறான், எத்தனை வகைகள். அதனால் அந்த வேலையை தவிர்த்து விடுவதுதான் ஏன்னாங்க ஷரியத் பரம் நடக்கணும்னு முடிவிட்டு வந்ததுனால அந்த பணியை விட்டு விடுவதுதான் நல்லது. ஏன்னா இபாதத்து செய்கிற நம்முடைய உடம்பு தூய்மையானதாக இருக்கணும். ஹலாலான உணவை உட்கொண்டு அந்த ஹலாலான உணவுனுடைய ரத்தம் நம்முடைய உடம்பில் ஓடுனாதான் நாம் செய்கிற வணக்க வழிபாட்டுக்கே ஒரு பவர் கிடைக்கும், உயிரோட்டம் கிடைக்கும், அல்லாட்ட கபூல் செய்யப்படும். அதனால தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கூட ஒரு தவறான வழியிலே வந்த ஒரு உணவு, உணவு என்னமோ ஹலால் தான், வந்த முறை தவறானது, அது உள்ளுக்கு போயிடுச்சு. இது தெரிஞ்ச உடனே உடனே விரலை விட்டு வாந்தி எடுத்து விட்டார்கள். ஏன் என்று கேட்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த உணவு என்னுடைய உடம்புல கலந்துட்டா, ரத்தம் கலந்துட்டா நான் செய்கிற இபாதத்துக்கு எப்படி அல்லாட்ட மதிப்பு கிடைக்கும், சவாபு கிடைக்கும், அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான், அதனால தான் நான் அப்படி செஞ்சிட்டேன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால நம்ம ஹலாலான உணவை தான் உட்கொள்ளணும். குலூ மின தொய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, நல்லதை உண்ணுங்கள், நல்வணக்கம் செய்யுங்கள். எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நல்வணக்கம் செய்யுங்கிற சொல்ற இடத்துல அதுக்கு முன்னால நல்ல சாப்பாட்டை சாப்பிடுங்க அப்படிங்கிறான். ஏன்னா அந்த நல்ல சாப்பாடை சாப்பிட்றதுக்கும் நம்ம இபா செய்யறதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதனால தான் நல்ல ஹலாலான உணவாக சாப்பிடுங்க, அப்புறம் வணக்கம் செய்யுங்கிறான். அதன் அடிப்படையில் இது சந்தேகத்துக்குரிய பிரச்சனைக்குரிய இடமா இருக்கிறனால அந்த பணி விட்டுட்டு வேற பணியை செய்யுங்க, ஹலாலான உணவை சாப்பிடுவோம், அப்போ நம்ம இபாதத்து செய்வோம், நம்ம உடம்பில் ஓடுகின்ற எல்லா ரத்தங்களும் ஹலாலாகவே இருக்கட்டும். அது மட்டுமல்ல, நம்மளோட பிள்ளைகளுக்கும் நம்ம அதை தான் சம்பாரிச்சு கொடுக்குறோம். அப்படிங்கும் பொழுது ஹலாலான முறையில் சம்பாதிச்சு கொடுத்தா நல்லது. அதனால அது வேலையை விட்டுற வேண்டியதுதான். அடுத்து தாடி சமமாக கேட்டுக்கிறீங்க. தாடி அப்படிங்கிறது நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய ஒரு சுன்னத்தான வழிமுறை. இதற்கு தடங்களாக எது வந்தாலும் கூட அந்த தடையைத்தான் நம்ம தூக்கி எறியணுமே தவிர அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நம்ம எந்த கட்டத்திலும் விட்டு விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தா வேற ஒன்றா நமக்கு முன்னால நிற்குது, எதை நம்ம தேர்ந்தெடுக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, தாடிக்கு ஒரு இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எத்தனையோ சுன்னத்துகளை எல்லாம் நம்ம செய்வோம், சுன்னத்தான காரியங்களை எல்லாம் நம்ம செய்வோம். நம்ம ரூஹ பிரிஞ்சிட்டா அந்த சுன்னத்தெல்லாம் நின்று போகும். உயிரா இருக்கிற வரைக்கும் தானே சுன்னத்தான காரியங்களும் செய்ய முடியும். ரூஹு பிரிஞ்சிட்டா அவ்வளோதான். ஆனா ரூஹு பிரிந்த பிறகும் கூட நம் கூட ஒரு சுன்னத்து வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா அந்த தாடி தாங்க. அந்த தாடி பாருங்க, ஒரு ஆள் வச்சுக்கிட்டு இருக்கோம் சுன்னத்தான வழிமுறையில, வஃபாத் ஆயிட்டோம், அந்த சுன்னத்தான வழி நம் கூட தான் இருக்கிறது, கபருக்கு போனாலும் கூட. அப்ப கபருக்கும் வருகின்ற ஒரு சுன்னத்தான காரியங்கிறது தான் அந்த தாடி வைக்கிறதுங்கிறது. அதனால தாடிங்க ரொம்ப முக்கியத்துவம். வேற ஏதாவது காரணங்கள் நிர்பந்த அடிப்படையில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும், மருத்துவ ரீதியில சில கட்டங்களில் தாடி எடுக்க சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் பண்றதா இருந்தா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது உதட்டில் ஆப்ரேஷன் பண்ணணும், கழுத்தை ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி சமயங்கள்ல தாடி ஃபுல்லாக எடுத்துருவாங்க, தலைமுடியும் எடுத்துருவாங்க, தாடியும் எடுத்துருவாங்க. இது நிர்பந்த அடிப்படையில். ஆனால் இப்போ வேலை பார்க்குறதா நிர்பந்தமாக தாடி வைக்கக்கூடாது என்று ஒரு இப்போ நம்ம பேங்கில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு நம்ம முடிவுக்கு பண்ணிட்டோம், இதை விட்டுருங்க. இப்போ வேறு இடத்துல ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு தொழிற்சாலை, சாஃப்ட்வேர் கம்பெனி, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க. அந்த கம்பெனியில் உள்ளவங்க சொல்கிறாங்க நீங்கள் வேலை பார்க்குறாருந்தா தாடி வைக்கக்கூடாதுன்னு. நம்ம அந்த வேலையே விடணும், அந்த கம்பெனி வேணாம்னு உதறி தள்ளணுமே தவிர அந்த கம்பெனிக்காக வேண்டி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நாம் விட்டு விடக்கூடாது. அதனால் சுன்னத்துக்கு நீங்கள் மிக இப்போ தான் அல்லாஹ் பார்க்குறான், நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறான். இந்த உலகமே டெஸ்ட்டு தானே, சோதனை உலகம் தானே. அதனால் டெஸ்ட்டு பார்க்குறான். இந்த மாதிரி சூழ்நிலையை முன்னிறுத்தி எனது அடியார் எப்படி நடந்து கொள்கிறார், எதை தேர்ந்தெடுக்கிறார், டெஸ்ட்டு பண்ணுறான். இந்த டெஸ்ட்டை நம்ம வெற்றி பெறணும், இதை இந்த பரீட்சையில நம்ம பாஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இதற்கு தடையாக இருந்தால் அந்த தடையை விட்டுருவோம். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான் முக்கியம் என்கின்ற உணர்வை பெற்று அதன் பிறகு நடப்போம்.
ஹைர் ஹஸரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் தெளிவு பெற்ற நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத்.
ஆமீன்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.